எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். தகப்பனே தந்தையே தலை நிமிர செய்பவர் நீரே, கேடகம் நீரே மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தெழுவோர் எத்தனையாய் மிகுந்து விட்டன, ஆனாலும் சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை, தகப்பனீர் தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடிக்கடி உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு ஆபத்து, விபத்து, தீமைகள், வியாதிகள், மரண கட்டுகள், பாதாள கட்டுகள். ஹல்லேலூயா. குடும்பத்தை நினச்சாலே பயமாக இருக்குது. எந்த நேரம் என்ன நடக்குன்னே தெரிய மாட்டேங்குது. பயமாக இருக்குது. எனக்கு பாதுகாப்பே இல்லையா என்று அழுது கொண்டு இருக்கீங்களா? பயந்து கொண்டு இருக்கீங்களா? சோர்ந்து போனீங்களா? ஹல்லேலூயா. ஆத்துமா கலங்குவதே நேசரை நினைத்திடுவாய், அன்பரின் ரட்சிப்பினால் தினமும் துதித்து போற்றிடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பகலில் பறக்கும் அம்பு, இருளில் நடமாடும் கொள்ளைநோய், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் நீ பயப்படாதிருப்பாயின்னு வசனம் சொல்லுது பாருங்க. இரவு நேரங்களில் நமக்கு பாதுகாப்பு வேணும், அவருடைய ஆசீர்வாதமும் நமக்கு வேணும் பாருங்க. தூக்கம் இல்லாமல் எத்தனையோ பிள்ளை கஷ்டப்படுறாங்க. அல்ல இல்லையோ, பிசாசு தூங்க விட மாட்டேக்கான், எதை எதையோ நினைத்து. அல்லேலூயா. தூக்கம் இல்லை. சிலவங்க பாருங்கள், டிவியில் உட்காந்து சீரியலை பார்த்து, thank you Jesus, அல்லேலூயா. நீ யூடியூப்பில் ஆமென் தேவையில்லாத பார்த்து பாருங்கள், அல்ல நேரத்தை கடத்துவாங்க தூக்கம் இல்லைன்னு சொல்லி. தேவ பிள்ளைகளை தூக்கம் இல்லைன்னு சொன்னால் நிறைய வசனம் வாசிங்க. இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் செய்வதெல்லாம் என்ன செய்யுமா? வாக்கியமா பாருங்கள். இன்னைக்கு பாருங்கள், பாதுகாப்பு நம்மளுக்கு வேத வசனம் தான். அதில் வசனம் சொல்லுது, உன்னை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருந்து உன் நடுவில் மகிமையாக இருப்பேன். அல்லேலூயா. நீங்கள் சுற்றிலும் உங்களுக்கு சத்துருக்களா, சுற்றிலும் பிரச்சனையா, சுற்றிலும் உங்களுக்கு உபத்திரமா, சுற்றிலும் பொல்லாத மக்களா, பாதுகாப்பே இல்லையே, பயமாக இருக்குது. இப்போ தான் ஆஸ்பத்திரி போய் செலவு பண்ணிட்டு வந்தேன், திரும்பியும் வியாதி. இப்போ தான் அல்லேலூயா கடனை அடைச்சி வெளியே வர வந்தேன், திரும்பியும் ஒரு பிரச்சனை, மேலும் மேலும் எனக்கு பிரச்சனையாக இருக்குது, எனக்கு ஒரு பாதுகாப்பே இல்லையா இயேசுவே என்று சொல்லி கதறி கொண்டிருக்கிற உங்களை பார்த்தா அவர் சொல்கிறாரு, உன்னை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருந்து உன் நடுவில் மகிமையாக இருப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அக்கினி மதிலாக இருப்பாராம் பாருங்க.
அல்லேலூயா. உங்கள் வீட்டை சுற்றிலும், ஆமென், அல்ல உங்கள் வாகனத்தை சுற்றிலும், உங்கள் பிள்ளைகள், கணவன் மனைவி, உங்களுடைய வருமானம், உங்களுடைய சிந்தை, உங்களுடைய ஜெப வாழ்க்கை. ஏன்னா நிறைய பேர் எனக்கு ஃபோன் போட்டு சொல்கிறதெல்லாம், அக்கா எனக்கு ஜெபிக்கவே முடியலக்கா. அல்லேலூயா. நல்லா ஜெபிக்கணும்னு நினைக்கேன், ஆனால் ஜெபிக்க முடியலக்கா. ஜெபிக்க உட்காந்தோன்னே எதை எதையோ சிந்திக்க வைக்கிது, அல்லது கொட்டாய் ஒரு தூக்கம் வருது, ஜெபிக்க முடியல. முதலாவது பாருங்க, நம்ம சிந்தையில் கர்த்தர் அக்கினி மதிலாக இருக்கணும். அல்லேலூயா. நடுவில் மகிமையே இருப்பார். ஜெபிக்கணும் பாருங்க, ஜெபிக்க முடியாது. நிறைய பிள்ளைகள் குடும்பங்கள் பாருங்க கதறிக்கொண்டு இருக்கிறது. அல்ல பாடல் பாட முடியல, ஆலயத்து போக முடியல, ஜெபிக்க முடியல. சுற்றிலும் என்ன செய்றார்? அல்ல பிரச்சனைகள் பாடு வரும் பொழுது அவர் அக்கினி மதிலாக இருந்து என்ன செய்யப்படுறார்? பாதுகாக்க போகிறான். விபத்துகளுக்கும் ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் பொல்லாத மனிதர்களுக்கும் உங்களை காப்பாற்றும்படியாய். அல்ல இந்த பொல்லாத உலகத்தில் பலவிதமான தீமைகள், எங்கு பார்த்தாலும் விபத்து. ஆமென். கர்த்தர் உங்கள் குடும்பத்தை அவர் அக்கினி மதிலாக இருந்து நடுவில் மகிமையாக இருப்பாராம். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ கற்பனை பண்ணி பாருங்களேன், ஒரு காட்டுக்குள்ள தீ எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அது பக்கத்தில் போக முடியுமா? போக முடியாது. ஐயோ தீயறி தீரின்னு சொல்லுவோம். அல்லேலூயா. அதை அணைக்கிறதுக்கு என்ன செய்ய முற்படுவோம். ஆனால் எனக்குன்னு சொல்லி வந்துடும், அந்த அக்னி மதில் பக்கத்தில் போக முடியாது. அதே மாதிரி உங்கள் வீட்டில் நீ போகிற வர இடமெல்லாம் அவர் அக்கினி மதில் அப்படி இருப்பார். அல்லேலூயா. சத்துரு வந்தால் சத்துரு பார்ப்பான், ஐயோ சுற்றிலும் அக்கினி மதிலாக இருக்குன்னு சொல்லி எனக்கு பிசாசு ஓடிடுவான் பாருங்கள். அக்கினி மதிலாக இருக்கிறது மாத்திரமல்ல, உங்கள் நடுவில் ஒரு மகிமையாக இருப்பாராம். அல்லேலூயா, அல்லேலூயா. சுற்றிலும் சத்துரு சூழ்ந்திடினோ, வியாகுலம் உன்னை விரட்டிடினும், ஆனை சரத்தும் இன்ப சத்தம் ஈந்திடுவார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. எவ்வளோ அருமையான வசனம் பாருங்க. அக்கினி மதிலிருந்து பாதுகாக்க போகிறான். இப்படி ஒரு பாதுகாக்கிற தெய்வம் இருக்கும் பொழுது நீ வார்த்தை சொல்லி ஜெயம் எடுக்கலாமே. பயப்படாதங்க, சொல்லுங்க. என் குடும்பத்தை சுற்றி ஒரு அக்கினி மதிலிருந்து என் வீட்டில் நடுவில் மகிமையாக இருக்கிறார். என் வாகனத்தை சுற்றி, அல்லேலூயா. சிலிண்டருக்கு பாதுகாப்பு வேணும் பாருங்க. ஒரு சகோதரி சிலிண்டர் திடீர்னு ஆமென் ஒரு இரைச்சல் கொடுத்து ஆமென் வெடிக்கிற மாதிரி வந்துச்சு. அல்லேலூயா. நிறைய குடும்பத்தில் பாருங்கள், வீட்டுக்குள்ள இருக்க சிலிண்டர் நம்மளுக்கு ஆபத்தாக மாறிடுது. அல்லேலூயா. ஒரு செய்தியில் வாசிக்கும் பொழுது பாருங்கள், சின்ன பிள்ளை, ஒரு 1.5 வயசு பிள்ளை பாருங்கள், வீட்டுக்குள்ளே அப்படியே தவிண்டு தவிண்டு விளாண்டாலாம். போய் அந்த பிரிச்சை தொட்டாலாம். அவ்வளோதான் பாருங்க, கம்பியில் அந்த எருத்து அடித்து அந்த பிள்ளை அதிலே அவுட்டு. நீ பாதுகாப்பு வேணும் பாருங்கள், வீட்டுக்கு பாதுகாப்பு வேணும், வெளியே வாகனத்துக்கு பாதுகாப்பு வேணும். இரவும் பகலும் அவர் நம்மளை பாதுகாக்கணும். அல்லேலூயா. இரவும் பகலும் ஐயா கூட இருந்து எப்போதும் காப்பவரே.
மறவாத தெய்வம் மாறாத நேசர் மகிமைக்கு பாத்திரரே நன்றி. என்னோடு சேர்ந்து பாடல் பாடுவீங்களா? அது பாடும் பொழுது பாருங்க, அதில் மிகவும் சந்தோஷம். அவரை உயர்த்தி பாடும் பொழுது நமக்கு ஒரு பலத்த பாதுகாப்பு அவர் இறக்குறார். என் பிள்ளை எவ்வளோ பாடி எவ்வளோ கஷ்டம் இருக்குது, என் பிள்ளை என்னை துதிக்கிறாளே, அவர் இறங்கி வந்து சுற்றிலும் அக்கினி மதிலாக இருந்து அவங்களை பாதுகாப்பாக இருப்பாருங்க. அல்லேலூயா. அதில் மத்தியில் மகிமையாக இருந்தா கர்த்தர் என்ன செய்வார்? பாதுகாத்து ஆசீர்வதிப்பார். நீ பொல்லாத மனிதர்கள் அல்லேலூயா 7 மடங்கு அக்னி அதிகமாக்கி போடலாம் உங்களுக்கு. அன்னை சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு விரோதமாக 7 மடங்கு அக்னி அதிகமாக்குனாங்க. அல்லேலூயா. அது உள்ள தூக்கி போடும் பொழுது அவங்க இறந்து போனாங்க. ஆனால் உள்ளே போயிட்டு வரும்போது மகிமையாக வெளியே வந்துட்டாங்க. கர்த்தர் மகிமையாக இருப்பேன்னு சொன்ன கர்த்தர் அவங்க நடுவில் உலாவுனார். தூதர் அனுப்பி உலாவி ஒரு தீ வாசனை கூட வீசாதபடி அவர் வெளியே கொண்டு வந்து அவர் நாம் மகிமைப்பட்டது. அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, உங்களுக்கும் 7 மடங்கு அக்கினியை மனிதர்கள் அதிகமாக்கலாம். அல்லேலூயா. அதில் நீங்கள் அது மத்தியில் நீங்கள் உலாவி கொண்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை எடுத்து உயர்த்தி சமுதாயத்தில் ஆசீர்வதித்து உங்களை உயர்த்தி காட்டுவார். நீ பயப்படாதங்க. இன்றைக்கு குடும்பத்துக்கு ஒரு பலத்தை பாதுகாப்பு கர்த்தர் அனுப்புகிறார். வீட்டை சுற்றி, வாகனத்தை சுற்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, அல்லேலூயா, சிக்கன் எடுத்து குழம்பு வச்சேன். Thank you Jesus. எப்படி குழம்பு வச்சேன்னு எனக்கு தெரியல, என்ன மசாலாவை சேர்த்துட்டோனோ தெரியல. அல்ல, எல்லாத்துக்கும் ஒரே வாந்தி. அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்கள், பாதுகாப்பு இல்லை. ஜெபித்து ஜெபித்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் பாருங்கள். ஒரு சிக்கன் எடுத்தா அல்லேலூயா, இயேசு ரத்தமாய் மாற்றுங்கப்பா ஜெபிங்க. தண்ணி குடித்தா இயேசுவே தண்ணியை குடிக்கிற அப்ப தண்ணி ஆசை வியாதி விட்டு விளக்குங்கப்பா சொல்லி ஜெபிச்சா குடிங்க. வெளியே வாங்குற எல்லா பொருள்களையும் பால் முதற்கொண்டு தண்ணி முதற்கொண்டு எல்லாம் ஏசப்பா ரத்தமாய் மாற்றுகிறேன். அவர் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் பாருங்க. அல்லேலூயா. அதே மாதிரி நீங்கள் சொல்லுங்கள், ஏசப்பா அமேன் அமேன் அல்லேலூயா. வியாதி வேலையில் மாத்திரை சாப்பிட்றோம், இது மாத்திரை சாப்பிட்றப்பா, என் ரத்தமாய் எனக்கு மாற்றி கொடுங்க ஏசப்பா. உள்ளே போக ரத்தமாய் போகட்டும், என் வியாதி சுகமாகட்டும் சொல்லும் பொழுது பாருங்க, நம்ம வாயில் அறிக்கட்டுவது கர்த்தர் அப்படியே செய்து முடிப்பா. அல்லேலூயா. வேத வார்த்தையை வசனமாகிய அல்லேலூயா அந்த பட்டயத்தை எடுத்து நம்ம சொல்லும் பொழுது பாருங்க, தேவன் நம்மளுக்கு பலத்தோர் பாதுகாப்பு அனுப்புகிறார். நீங்கள் உங்கள் வீட்டை சுற்றிலும் அவர் அக்கினி மதிலாக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்ன, இரவு நேரம் வந்துட்டாலும் எங்கள் வீட்டில் சண்டை வந்துடுது. என் கணவன் வந்தால் குடிச்சிட்டு வராங்க, என் பிள்ளைகள் அதை பார்த்து டென்ஷன், கோபம். இவர் என்னால் இப்படி தான் குடிப்பார், நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நீங்கள் ரெண்டு சண்டை போட்டே இருப்பீங்களா? இரவு நேரங்களில் பாருங்கள் வீட்டில் சண்டைகள்.
ஆமென். குடும்பத்தை சுற்றி பாருங்க, நீ கர்த்தர் அக்கினி மதிலாக இருந்து உங்களை பாதுகாக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வீட்டில் சண்டைகள். ஒரு சகோதரி சொன்ன, கணவன் வீட்டுக்கே வர மாட்டேக்கார், 4 மணி 5 மணிக்கு தான் வரான், கஷ்டமாக இருக்குது. ஹல்லேலூயா. என் பிள்ளைகள் கீழ்ப்படிய மாட்டேங்குது, வேதனையாக இருக்குது, பயமாக இருக்குது. குடும்பத்தை நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குது. எப்படி செபிக்கணும்னு தெரில, எப்படி துதிக்கணும்னு தெரில, எப்படி தேவனோடு பேசணும் எனக்கு தெரியலையே. எத்தனை குடும்பம் நீங்கள் அழுது கொண்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்லுகிறார், அல்ல உன்னை சுற்றிலும் உன் குடும்பத்தை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருந்து நடுவில் மகிமையாக இருக்க போகிறார். ஹல்லேலூயா. இரவுல உங்களை கர்த்தர் பாதுகாக்க முடியாது தூதர்களை அனுப்புவார். நீங்கள் வார்த்தை சொல்லும் பொழுது ஆமென். வழிகளில் எல்லாம் எங்களை காக்க தூதர்கள் எனக்குண்டு, பாதம் கல்லில் மோதாமல் காத்து கரங்களில் ஏந்துவார். ஆமென். அல்லேலூயா. அதில் பகலையும் பாதுகாப்பார், இரவிலும் பாதுகாப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்கூலுக்கு போகும்போது அப்பா நான் ஸ்கூலுக்கு போகணும், என்னை வண்டியில் விட்டு விடுங்கன்னு சொல்லி பிள்ளைகள் சொல்லுவாங்க பாருங்கள். வண்டியில் விட்டு பிள்ளைகளோடு விடுவாங்க. ஆமாம், அது ஒரு பாதுகாப்பு. ஆமே, எங்கள் அப்பா என் கூட வராங்க, எங்கள் அப்பா எனக்கு பத்திரமா கொண்டு சேர்ப்பாங்க. அது கூட இன்றைக்கி பாருங்கள், ஆமே, பாதுகாப்பு இல்லாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் அதை விட மேலான அந்த தகப்பன், ஆமேன், உங்கள் வாகனத்தில், உங்கள் பிள்ளைகள் மேலே, அது கணவன் மனைவி மேலே, வீட்டில் அவர் இருக்கும்போது அக்கினி மதிலாக இருக்கும்போது பிசாசு தொட முடியாது, பொல்லாத மலை தொட முடியாது. வருவார்கள், ஒரு வழியாக வந்தாங்க 7 வழியாக ஓடி போயிடுவார்கள். எவ்வளோ பாதுகாப்பு வீட்டை சுற்றி இருக்கிறது. அக்கினி எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அது பிசாசுக்கு தெரியும். வீட்டை சுற்றி அக்கினி மேலே இருக்கிறது பாருங்க, உள்ளே வர முடியாது. சண்டை மூட்டுன்னு அப்போ தான் உள்ளே வருவான். ஆனால் அக்கினி மேலாம் இருக்கும்போது நீங்கள் செபிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த சண்டை பாருங்கள் அப்படியே சமாதானமாய் மாறிடும். ஆளை நீ தாங்கிக்கிடுங்க, சகிச்சுக்கிடுங்க, பொறுத்துக்கிடுங்க. கத்தை வீட்டை சுற்றி அக்கினி மேலே இருக்கிறா, எங்கள் சுற்றி எங்கள் குடும்பத்தை சுற்றி அக்கினி மேலே இருக்கிறாரு, நடுவில் மகிமையாக அவர் இருக்கிறாரு. இனி எங்கள் வீடு ஆமென் பலத்த பாதுகாப்பில் இருக்குன்னு சொல்லி ஒரு பயத்தை எடுத்து போடுங்க. உங்கள் பயத்தை எடுத்து போடுங்க. வாசலை சொல்லுங்க, சந்தோஷமா இருங்க, அவரை பாடுங்க, துதிங்க. ஹல்லேலூயா. சோர்ந்து போகாத தேவ பிள்ளைகளை. ஷபால பரி கதூ ரெபிக்கார் வல்லம வல்லமை இறங்கட்டியா. ஆமேன். அப்போ ஏதோ ஒரு ஆபத்து, ஏதோ ஆபத்து, தீமைகள், வியாதிகள், மரண குடும்பத்தை தகப்பனை தொடர்ந்து வருகிறது போ. நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும் ஏசப்பா. எனக்கு பாதுகாப்பே இல்லை சொல்லி அழுது கொண்டிருக்க முடிய பிள்ளைகளுக்கு இந்த நாட்களை சுற்றிலும் அக்கினி மேலே இருந்து முதலில் மகிமையாக இருங்க ஏசப்பா. ஒரு பாதுகாப்பு அனுப்புங்கப்பா. நன்றிப்பா. அக்கினி மதிலாக இருங்கப்பா. நான் ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிற பாவங்கள் சாபங்களை மன்னிங்க. ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க, உமோடு சஞ்சரிக்க வைங்க. உமோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. ஓ தெய்வ பிரசன்னம், ஆ என்னை ஆனந்தம் ஆகாயம் கொண்டு செல்லுதே.
ஆகாயம் கொண்டு செல்லுதே. அல்லேலூயா. அவரோடு செலவிடுற நேரம் எவ்வளோ சந்தோஷமா இருக்குதுப்பா. ஆமென் அப்பா, ஸ்தோத்திரம். ஒவ்வொரு கூட உம்மோடு செலவிட, ஆமென், உமக்காய் வாழ, வேதத்தை வாசிக்க, தியானிக்க, செபிக்க, ஆமென், உம் பிரியமாய் வாழ, அல்லேலூயா, உதவி செய்யுங்க ஏசப்பா. இப்படி பிள்ளைகளை சுற்றி வேலி அடைங்கப்பா. பிள்ளைகளை சுற்றி அக்கினி மதிலா இருங்க. திருமணமாகி கொடுத்த பிள்ளைகளுடைய வீடுகளில், இப்படி வியாபார ஸ்தலங்களில், கம்பெனியில், ஆமென், இப்படி வாகனத்தில், சிலிண்டரில், வீட்டில் வர மின்சாரத்துலலாம், ஆமென், அக்கினி மதிலா இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. நன்றி ஏசப்பா. இந்த வார்த்தையின்படி நான் விசுவாசிக்கிறோம் ராஜா. ஒரு பாதுகாப்பு அனுப்புங்க டடி. இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா. இனி தகப்பனே, ஆமென், தீமைகள் தொடரக்கூடாது, மரணம் வரக்கூடாதுப்பா. இப்படி பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஆமென். சின்ன வயதில் மரணம் வந்து எத்தனையோ குடும்பம் அழுது கொண்டு இருக்குதுப்பா. கணவன் மரித்து, மனைவி மரித்து, பிள்ளைகள் மரித்து, ஆமென், அல்லேலூயா, பிள்ளைகள் வளர்க்க முடியாது எத்தனையோ மனைவி அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. இனி இந்த வீட்டுகளை தகப்பன் அக்கினி மதிலா இருந்து பாதுகாத்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவே, கடன் பிரச்சனையை மாற்றுங்கப்பா. இயேசு, வியாதி விடுதலை கொடுங்க ஏசப்பா. இயேசுவே, உமக்கு எல்லா பயத்தையும் எடுத்து போடுங்கப்பா. பாட வைங்கப்பா. அப்படியே புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறட்டும் ராஜா. இயேசுவே, உமக்கு நன்றி, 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 நன்றிப்பா. அல்லேலூயா, ஹாலே. நீ அழுது கொண்டிராய் என்று சொன்ன வார்த்தையின்படி எம்முடைய பிள்ளைகள் அப்பா, ஆமாம், இந்த காரியத்துக்கு அழக்கூடாது ஏசப்பா. துதிக்க வைங்கப்பா. வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. அன்னை யோபு எவ்வளோ எல்லாவற்றையும் வேலி அடைத்து பாதுகாத்தீங்களப்பா. நீ வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும் ஐயா. சமாதான பிரபு வீட்டுக்குள்ளே இறங்குங்க ஏசப்பா. இந்த இரவு முழுதும் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசு பிதாவே, ஆமென்.